ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما

கண்மணி நாயகம் மன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி நல்லூர்கள் குறிப்பாய் இங்கு நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக அன்பையா பேரவையின் சார்பாய் நடைபெற்று வரக்கூடிய இச்சிறப்பு மிகு நிகழ்ச்சிக்கு தலைவியன்று நடத்தை நடாத்தி தந்திக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளப்பட்டி வட்டார ஜமானதுவனமாவனுடைய தலைவர் பைசுல் பாபியா தரபுக்கல்லூரினுடைய நிறுவருமான கண்ணியமிகு மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஹபீதுர் ரஹ்மான் பாக்கவி ஹசரத் திபிலா அவர்களே இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை நிகழ்த்தவிருக்கிற போர் வாழாய் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மொலானா மௌலவி அப்துல் அசீஸ் பாகவி ஹசரத் இவா அவர்களே இன்னும் மேலையில் வீட்டிருக்கக்கூடிய சங்கை பொருந்திய விளமா பெருமக்களே கண்ணிமிகு தாய்மார்களே பெரியோர்களே சிறார்களே உங்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாய் இஸ்லாத்தின் முகமட்டானை கூறி என் சித்தூரைக்குள் நுழைகிறேன் அசலாம் வலைக்கும் கண்ணியத்திற்குரியவர்களே இங்கு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது வருசத்துள் அக்பியா பேரவையின் உறுப்பினர்கள் வெறுமெனே இந்த நிகழ்வை வழிபாடுகளை நினைவு கூறும் நிகழ்வாக மாத்திர முன்னெடுக்காமல் விழவாக்களை ஆண்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வாகவும் இதை மாற்றியிருப்பது போட்டுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது

செலுத்த வேண்டிய கண்ணியத்தை மரியாதையை மாண்பினை அறிந்து அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்லித்தரக்கூடிய செய்தி அந்த அடிப்படையில் உலவாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை கௌரவிப்பதற்காகவே இந்த விழாவை முன்னெடுத்து இந்த நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட இருக்கக்கூடிய உழமாக்கள் கௌரவிக்கப்பட இருப்பவர்கள் உழமாக்கள் கௌரவிக்க இருப்பவர்கள் உழமாக்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் உழமாக்கள் இன்னமும் சொல்வதானால் இந்த நிகழ்ச்சிக்காக பொருளாதார நடத்தப்பட்டு உளவாக்கல் சூழ இந்த விழா நடைபெறுவது என்பது ஒரு வகையில் பெருமைக்குரிய விஷயமாக நமக்கு இருந்தாலும் இங்கே ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன் இந்த நிகழ்ச்சியை உளவாக்க கவனிக்கக்கூடிய நிகழ்ச்சியை யார் முன்னெடுத்திருக்க வேண்டுமோ அந்த சமூகம் முன்னெடுக்காமல் விட்டிருப்பது என்பது மிகுந்த வருத்தத்திற்கும் கவலைக்குரிய அவை மறக்கடிக்கப்பட்டு விட்டதின் உளமாக்களுக்கும் தொடர்பு என்பது போயிருக்கிறது ஒருவது கிடையாது தெரிந்தால்தான் அவரிடத்தில் மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்க முடியும் விளக்கங்களை கேட்டு பெற முடியும் யார் நம்முடைய மகல்லாவிலே உலமாக்களுக்கும் மக்களுக்கும் மத்தியில் உண்டான அந்த மகந்தா வாசிகளுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு என்பது முழுமையாய் அறுபட்டி இருப்பதை பார்க்கிறோம் வருங்காலத்தில் ஊர் மக்கள் ஒன்று கூடி இந்த விழாக்களை நடத்த வேண்டும் மகந்தா வாசிகள் ஒன்று கூடி விழாக்கள் நடத்த வேண்டும் நம்மூரிலே எத்தனையோ பொது நான் பதிவு செய்தவனாய் எனக்கு கொடுக்கப்பட்ட தரை நான் நுழைகிறேன் கவியத்திற்குரியவர்கள் அல்லாஹு மதிப்பிற்குரியவனாய் மாண்பிற்குரியவனாய் மாற்றியது என்பது கல்வியின் மூலமாகத்தான் கல்விதான் சாதாரண மனிதனையும் மாண்பாளனாய் போற்றுதலுக்குரியவனாய் மாற்றுகிறது கல்வி மனிதன் சிந்தனையற்றவனாயிருப்பான் கல்வி இல்லாத மனிதன் பண்பாடு அற்றவனாயிருப்பான் கல்வி இல்லாத மனிதன் லட்சியமற்றவனாய் நோக்கமற்றவனாயிருப்பான் கல்வி இல்லாத மனிதன் ஒழுக்கமற்றவனாயிருப்பான் கல்விதான் மனிதனுக்கும் பிற படைப்பிடங்களுக்கும் மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் மத்தியில் வித்தியாசத்தை வேறுபாடுகள் உண்டாக்கிக் கொள்கிறது அதைதான்

நமக்கு கண்ணியம் அறிவை வைத்து கண்ணியம் அல்லாஹ் செய்திருக்கிறார் கல்வியை வைத்து அல்லாஹ் தான் ஒரு மனிதனை மேம்பட்டவனாய் மாற்றுகிறது கல்விதான் ஒரு மனிதனை மாண்பாடனாய் புகழு புரியவனாய் மாற்றுகிறது அந்த கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் சரி எந்த கல்வியாக இருந்தாலும் யார் யாரிடத்திலோ அந்த கல்வி போய் சேர்கிறதோ அவர்கள் வான்பாளர்களாய் ஓட்டுதலுக்குரியவர்களாய் மாறுகிறார்கள் ஆனால் ஈருடலின் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய கல்வி ஈருளவிலும் ஒருவனுக்கு சிறப்பை அந்தஸ்தை பற்றி தரக்கூடிய கல்வி என்பது நாம் உறுதியிட்டு சொல்ல முடியும் அது அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட கல்விதான் மார்க்க ஞாயம் சட்டம் சம்பந்தப்பட்ட கல்விதான் மார்க்க கல்வி ஒன்று மாத்திரம்தான் இந்த உலகிலும் சரி மறு உலகிலும் சரி ஒருவனுக்கு வெற்றியையும் உயர்ந்த அந்தஸ்துகளையும் புகழையும் அது பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்ல முடியும் நம் பிள்ளைகளை இன்ஜினியர்களாக ஆக்கலாம் ஆடிட்டர்களாக ஆக்கலாம் நல்ல உயர்ந்த படிப்புகளை கொடுக்கலாம் ஆனால் அந்த கல்வி வாழ்க்கைக்கு பயன் தருமா என்றால் கேள்விக்குறிதான் அவரவர்கள் நடத்தையை பொறுத்து அமையும் ஆனால் அல்லாத வசூல் சம்பந்தப்பட்ட மார்க்க கல்வி மாத்திரம்தான் அதை கற்றவர்கள் மாத்திரம்தான் நூறு சதவீதம் அவர் இருள வாழ்க்கைக்கும் அது பயன் தரும் என்று சொல்ல முடியும் கண்ணியத்திற்குரியவர்களை தன்னுடைய பிள்ளை நல்ல முறையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் பல லட்சங்களை செலவு செய்து பல சில பேர் கோடிகளை செலவு செய்து கூட கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவரை படித்து ஆளாக்கி பட்டங்களை பெற வைக்கிறார்கள் எவ்வளவு உயிரிய பட்டமாக இருக்கட்டும் இதோ இங்கு வீட்டிருக்கிறார்களே இந்த உலமாக்கள் ஏழு ஆண்டு காலம் மதர்சாக்களில் மட்டியிட்டு பாடம் கற்று கடைசியாய் அவர்கள் பெற்றார்கள் அல்லவா ஒரு பட்டம் ஒரு சனது அந்த சனதுக்கு ஈடாக ஆகாது எல்லா பட்டங்களும் ஆளும் என்கிற சனதுக்கு கீழ் வருமே தவிர அதற்கு நிகராய் எந்த பட்டங்களும் உலகம் சார்ந்த பட்டங்களும் வந்துவிடாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் இவரை காரணம் இந்த சனதுகள் எல்லாம் வெறுமனே மனிதரோடு போய் பெறவில்லை இவர்கள் அல்லாஹோடு வாங்கியோடு சேர்க்கிறது போய் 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 இவர்களை சேர்க்கிறது சேர்க்கிறது இவர்கள் இவர்கள் அல்லாஹோடு சடதினுடைய மதிப்பும் மரியாதையும் எல்லாவிதமான சர்டிபிகேட்டுகளை காட்டிலும் சான்றிதழை உயிர்வுக்குரியதாய் ஆகிறது இவர்கள் இருந்து வெளியே வருகிற போது வெறுமனே வாக்குவிகளாக மாத்திரம் மாத்திரம் மகுதூட்டிகளாக மாத்திரம் நூறாணிகளாக மாத்திரம் மறந்தது கிடையாது அதை தாத்திய ஒரு சனகு அல்லாஹ் ரசூனும் இவர்களுக்கு கொடுக்கிறார்கள் அதுதான் வருஷத்துள் அன்பியா என்கிற சனது உழவாக்களில் நபிமார்களுடைய வாரிசு என்கிற சனத் நபிமார்களுடைய வாரிசு என்கிற சனதுக்கு முன்பாய் எந்த பட்டங்களையும் நம்மால் முன்னிறுத்த முடியாதல்லவா எனவேதான் இவர்கள் உயர்ந்தவர்களாய் தோற்றுதலுக்குரியவர்களாய் காணப்படுகிறார்கள் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் சிறப்புகள் மகத்துவங்கள் இந்த கல்விக்கு இருப்பதின் காரணமாகத்தான் நம் முன்னோர்கள் பட்டாவது இந்த கல்வியை வேண்டும் என்று ஆர்வப்பட்டார்கள் அபு தர்தலியோ தாழ ஆண்பவர்கள் இருக்கிறார்கள் சிரியாவினுடைய தலைநகரம் அப்பொழுது அவர்களை பார்ப்பதற்காக மதீனாவில் இருந்து ஒரு மனிதர் வருகிறார் மதீனாவிற்கும் டமஸ்கஸிற்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர்களை கடந்து அன்றைய காலத்தில் அவர் வருவதென்றால் எவ்வளவு சிரமமானதாக இருக்கும் வந்தார் வந்து கேட்டார் அபூதர்தார் அலியல்லாம பார்த்து சொன்னார் பலவனிசன் அவர்களை தொட்டும் ஹதீசிரடி சொல்வதாய் கேள்விப்பட்டேன் அதை கேட்கலாம் என்று வந்திருக்கிறேன் என்றார் உடனே அபூதர்தார் அலி அல்லான் சந்தேகத்தோடு கேட்டார்கள் நீங்கள் வேலை நிமித்தமாக இங்கே வந்திருக்கிறீங்களா வியாபாரம் செய்வதற்காக வந்திருக்கிறீங்களா இல்லை என்றால் உறவுகளை நட்டு வட்டாரங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறீர்களா இல்லை என்றால் கேட்டார்கள் அபூதந்தார் அணியல்லானோ நாயகத்தை தொட்டும் நான் அதிசுகளை அறிவிக்கிறேன் என்பதை தெரிந்து அந்த ஹதீசை கேட்க என்கிற ஒரே காரணத்திற்காக என்னிடத்தில் வந்தீர்களா என்ற போது ஆம் ஹதீசை பெற என்கிற ஒரே ஒரு லட்சியம்

கிடப்பார்கள் என்கிற ஹதீசை அபூதர்தார் அலி அல்லா வாழ்பவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள் அந்த ஹதீசில் வருகிறது தொடர்ந்து நாயகம் சந்தந்தானே சொன்னார்கள் வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் எல்லா படைப்புகளும் இந்த கல்வியாளருக்காக துவா செய்கின்றன தண்ணீரிலே நீந்தி கொண்டிருக்க கூடிய மீன் முதற் கொண்டு எல்லாம் இந்த கல்வியாளர்களுக்கு துவா செய்யக்கூடியவர்களாக தஸ்மீக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றன சொன்னாங்க யார் சாதாரண சாதாரணமானவர்கள் அல்ல நபிமார்களுடைய வாரிசு நபிமார்கள் இந்த உலகை விட்டும் பிரிகிற போது சொத்தாக பணங்களை விட்டு செல்லவில்லை அவர்கள் விட்டு சென்றது எல்லாம் மாத்திரம்தான் அந்த இல்முக்கு வாரிசு யார் அந்த இல்லை எடுத்துக் கொண்டார்களோ அவர்கள் நிறைவான

சுமார் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆறு லட்ச ஹதீசுகளை தொகுத்து விட்டு மறைந்த அவர்கள் எப்படி அந்த தொகுத்தார்கள் நாடு நாடாக சென்றார்கள் எழுதுகிறார்கள் இவாம் புகாரி ரஹத்து அழகி அவர்கள் கல்விக்காக வேண்டி ஹதீசுகளை ஒன்று திரட்டுவதற்காக வேண்டி அவர்கள் செய்த பயண தூரத்தை மட்டும் நாம் கணக்கிட்டால் உலகத்தை இரண்டு முறை சுற்றி வரலாம் அவ்வளவு தூரம் ஹதீசுகளை இந்த மார்க்க சம்பந்தப்பட்ட விளக்கங்களை ஞானங்களை திரட்டுவதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் தான் இவா முகாரி ரஹமத்துள்ளே ஸ்பெயின்ல ஒரு மனிதர் இருந்தார் என்று அவருக்கு பெயர் அவருக்கு ஒரு ஆசை பகுதாது சென்று அன்றைய காலத்திலே மிகப்பெரிய இமாமாய் திகழ்ந்த கல்வி கடலாய் திகழ்ந்த அகமது குரு ஹம்பல் ரஹமதுல்ல அழகி அவர்களை சந்தித்து அவர்களிடத்தில் நேரடியாய் மண்டியிட்டு அவர்களிடம் இருந்து ஹதீஸை நாம் பெற வேண்டும் என்கிற ஆசை வகையுடன் இருந்தது ஆனால் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் காசு ஏழையாக இருந்தார் இருந்தாலும் அவர்களிடத்தில் கல்வி கற்றே ஆக வேண்டும் என்கிற லட்சியம் அந்த வேக்கை அவரை உயிருக்கொண்டு எழ வைத்தது நடைபயணமாய் புறப்பட்டு விட்டார் பகுதாரை நோக்கி கையில வச்சிருக்கிற காசு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சுக்கிட்டே போவார் காசு தீர்வு போது ஒரு ஊருக்குள் நுழைந்து அங்கே வேலை செய்வார் மீண்டும் பணத்தை சேமிப்பார் மீண்டும் தன்னுடைய பயணத்தை துவங்குவார் காசு காலியாகிற போது மீண்டும் ஒரு ஊருக்கு போய் வேலை செய்ய துவங்கி விடுவார் இப்படியே ஒவ்வொரு ஊராய் சென்று வேலை செய்து பணம் சம்பாதித்து சேமித்து கடைசியில் பகுதாலை போய் அடைந்தார் ஐந்து வருட காலங்கள் ஆகின அவருக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு பகுதாதுக்கு இப்பொழுது அகமதுல்ல பார்க்க போசையில அகமது ரஹ் வீடு எங்க இருக்கு அவர்களை எப்படி பார்ப்பது என்று விசாரித்தார் என்னப்பா வெளியூர் வாசியா ஆமா ஸ்பெயின்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாரு அப்பதான் மக்கள் சொன்னாங்க ஹலீஃபாவுக்கும் ஹம்பல் ஹம்புல் அலைஹி அணியவர்களுக்கும் மத்தியில் தகராறு கொள்கை ரீதியான தகவறாறு ஹலீஃபாவின் உத்தரவு பினந்தோடு

சரி இந்த ஊர்ல மற்ற உலமாக்கள் எல்லாம் இருப்பாங்கள அவங்களையெல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டாரு இதோ இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனா நீங்க பார்த்துக்கலான்னு சொல்லப்பட்டது மகளர் ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனார் உள்ளம் ஜாமியா மஸ்ஜி அன்றைக்கு பகதாது என்பது ஒரு கல்வி கேந்திரமாக இருந்தது பல துறை சார்ந்த அறிஞர் பெருமக்களை ஓரிடத்தில் பார்க்க வேண்டும் என்றால் பகுதாது போனால் பார்க்கலாம் அந்த ஜாமியா மஸிதில் ஒரு மூலையில் தஃசீர் நடக்கும் ஒரு மூலையில் ஹதீஸ் நடக்கும் ஒரு மூலையில் நடக்கும் ஒரு மூலையில் ஹுசூல் நடத்தும் இப்படி பல துறை சார்ந்த அறிஞர்கள் அவரவர்கள் ஒரு இடத்தில் அவர் தங்களுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பை நடத்தி

குறித்து துல்லியமாய் சொல்லக்கூடிய ஆட்கள் பெற்றவர்கள்தான் எகிமுனு முறையும் கடமத்துள்ள யானை அவர்கள் ஒரு அறிவிப்பாளரை குறித்து ஒரு நபரை குறித்து இவர் பலகீடமானவர் என்று சொல்லிவிட்டால் அவரிடமிருந்து யாரும் ஹரிசை எடுக்க மாட்டார்கள் அவ்வளவு பெரிய மார்க்க மேதையாய் அன்றைக்கு பார்த்து

நாம் சிறைச்சாலைக்கு போனாலும் பரவாயில்லை தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்லை போக அவர்களை பார்த்தாக வேண்டும் என்கிற ஆசை அவருடைய மனக்கெழிலே வந்தது உறுதி எடுத்தார் அவர் விசாரித்தார்

கடவை தாளித்துக் கொண்டார்கள் அகமதி முன் அம்பல் ரமத்துள்ளாரே அகமதி முன் அம்பல் ரமத்துள்ளாரே அவரிடத்த எல்லா செய்தும் விசாரித்துட்டு சொன்னாங்க இப்போ சூழ்நிலை சரியில்லப்பா என்னால உனக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க முடியாது அரிசை போதிக்க முடியாதுன்னப்ப வகையுடன் மகளிர் சொன்னார் நான் உங்களுக்கு ஒரு யோசனை தரேன் நான் பிறந்தோறும் யாசகரை போல வேடமிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னால் யாசகர்கள் கூறுவதை போல கூறி நான் நான் தான் வந்திருக்கிறேன் என்பதை அறிவுறுத்துகிறேன் நீங்கள் வெளியே வந்து யாசகம் போடுவதைப் போல் தர்மம் போடுவதைப் போல் ஒரு சில ஹதீசுகளை எனக்கு சொல்லிவிட்டு உள்ளே போய்விடுங்கள் இப்படி செய்து கொள்ளலாம் என்கிற சரி உன்னை போன்ற ஒரு மாணவன் கிடைக்க மாட்டான் சரி ஆனால் இந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்ற வாக்குறுதி வாக்குறுதியோடு அகமதி குணு அம்மன் அகமதுல்லாரி வக்கீ குணு மகளை அனுப்பி வைக்கிறாங்க போகிறார் அடுத்த நாள் வக்கீ குணு மகள தன்னுடைய ஆடைகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு கண்களால் உடையை அணிந்து அணிந்து கொண்டு ஒரு யாசகரை போல் பார்ப்பதற்கு எல்லாவிதமான விதமான ஏற்பாடுகளும் செய்து

உண்மையில் அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்டியவர்கள் நம்முடைய உடம்பாக்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை புரிய வேண்டும் கல்வியின் மீது இருந்த தாகம் கல்வியை குறித்தவர்கள் குறித்து வைத்திருந்த அந்த அவர்களை இவ்வளவு தியாகங்களை செய்ய வைத்தது அதே சமயம் இன்றைக்கு கல்வியின் மீது ஆற்க கல்வியை குறித்து உண்டான சரியான புரிதல் இல்லாதவின் காரணமாகவும் உலகத்தின் மீது கொண்டான உலகத்தின் மீது உண்டான பணத்தின் உண்டான அந்த போகத்தாலும் மார்க்க கல்வி என்பது இன்றைக்கு நம்மிடத்தில் அருகி இருப்பதை பார்க்கிறோம் ஒரு காலத்தில் மார்க்க கல்வி கூட எட்டாக்கடியாக இருந்தால் இன்றைக்கு சில எட்டுக்களை எடுத்து வைத்தால் மார்க்க கல்வியை இலகுவாய் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் இருக்கிறது ஊருக்கு ஊரு மதரசாக்கள் இருக்கின்றன எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கின்றன இலவசமாய் நாங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை போதிக்கிறோம் உங்கள் பிள்ளைகளை அனுப்பிடுங்கள் என்றாலும் சொல்லியும் கூட மார்க்க கல்வியின் ஈடுபாடும் கவனமும் இல்லாமல் இருக்கிறோம் என்றால் அதனுடைய மகிமையை விளங்காமையா என்பதை புரிய வேண்டும் உலகத்தின் மீதுண்டான மூலவம் தான் என்பதை விளங்க வேண்டும் ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன் உலகத்திற்கு பின்னால் போகலாம் அந்த உலகம் நமக்கு பணங்களை மாத்திரம் தான் தரும் ஆனால் பீனால் தான் அது பணங்களை அல்ல நல்ல பண்களை கொடுக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தவைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வாசு தாவானது